ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி குடமிளகாயை வச்சு பஜ்ஜி செய்ய போகிறோம். ஒவ்வொரு மிளகாயும் நான் ரெண்டாக அப்படி கீறி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு நான் சக்தி பஜ்ஜி போண்டா மாவு தான் எடுத்திருக்கேன். இதை தேவையான அளவு இப்போ நாம் கரைச்சி எடுத்துக்கிடலாம். மாவுடைய கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம தேவையான அளவு மாவை கரைச்சிக்கிறணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த மிளகாயை டிப் பண்ணி எண்ணெயில் போடணும். எண்ணெய் காயட்டும். இப்போ மிளகாயை மாவில் நல்லா நனைச்சி எண்ணெயில் போட்டுருவோம். இது வெந்த பிறகு திருப்பி விட்டு எடுக்க வேண்டியது தான். இப்போ இது குக் ஆகிடுச்சு, இதை எடுத்துடலாம். மீதம் உள்ளதையும் நான் போட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இன்ஸ்டண்ட்டாக பஜ்ஜி செய்யணும்னா இந்த மாதிரி பஜ்ஜி மாவு வாங்கி சட்டுன்னு ஒரு பஜ்ஜியை நம்ம செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.